சாம்ப, உனது அழகான இந்த ரூபம் தாயை கூட மயங்கும்படி செய்கிறது. ஆதலால் நல்ல பெண்களை கூட கற்பு இழக்கும்படி செய்யும் உனது அழகு அகன்று உடலெல்லாம் காண ஒண்ணா குஷ்ட நோய் பரவட்டும் என்றார். உடனே சாம்பன் குரூபியானான். உடலெல்லாம் விகாரமான குஷ்ட நோய் பரவிற்று. மற்றோர் முறையும் சாம்பன் துர்வாசரது கோபத்திற்கு ஆளாகி பெரும் சாபம் பெற்றான். அதனால் அவனிடம் உலக்கை உண்டாகி அவ்வுலக்கையால் யாதவ குலமே அழிந்தது. பெரியோரிடம் செய்யும் அபச்சாரத்தால் வரக்கூடிய தீமைகளை கேட்டு அறிவுள்ளவன் பெரியோர், குரு, பிராமணர், தேவதை இவர்களிடம் அபச்சாரம் இன்றி வினயத்துடன் இருக்க வேண்டும். சாபத்தால் பீடிக்கப்பட்ட சாம்பன் ஆதித்யனை பிரதிஷ்டை செய்து பூஜித்து பழைய அழகிய திவ்ய ரூபத்தை பெற்றான். நாரதர் பெண்களின் மனமாறுதலை காட்டி சாம்பனுக்கு சாபத்தை அளிக்கச் செய்து உடனே மறைந்தார் என்று வசிஷ்டர் பிருகத்பாலனிடம் கூறினார். சாம்ப புராணத்தின் 3வது அத்தியாயம் நிறைவு.